பிரார்த்தனைக்குக் காரணம். ஒரு அரசன் தன்னுடைய குடிமக்களை மிகவும் கொடுமையாக நடத்தினான். அதிகமான வரி விதித்தான். சிறிய குற்றம் செய்தாலும் கடுமையான தண்டனை அளிப்பான். மக்கள் அனைவரும் அவனை வெறுத்தனர். மக்கள் கோயிலுக்குப் போனால் அரசன் இறந்து போக வேண்டும் என்பதே அவர்களுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். நாட்டு மக்கள் அனைவரும் தன்னை வெறுப்பதை அரசனும் அறிவான். அதற்காக அவனிடம் எந்த மாற்றமும் இல்லை. அந்த நாட்டில் இருந்த ஒரு கிழவி மட்டும், கடவுளே, நான் சாகும் வரை இந்த அரசன் வாழ வேண்டும். அதுவரை அவன் உடல் நலத்துடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். அங்கே இருப்பவர்களில் அவள் அதிக வயதானவள், நல்லவள், ஊர் மக்களின் மதிப்பை பெற்றவள். அவளுடைய பிரார்த்தனையை மக்கள் விரும்பாவிட்டாலும் அதற்காக அவளை ஒன்றும் சொல்வதில்லை. கிழவியின் பிரார்த்தனையை கேள்வியுற்ற அரசன் வியப்படைந்து அவளை அழைத்து வரச் செய்து அவளுடைய பிரார்த்தனைக்கு காரணம் என்ன என்று கேட்டான். அதற்குக் கிழவி, அரசே, நான் சிறுமியாக இருந்தபோது உங்கள் தாத்தா ஆட்சி செய்தார். அவர் பெரிய கொடுங்கோலர். அவருக்குப் பின் உங்கள் தந்தை ஆண்டபோது உங்கள் தாத்தாவே மேல் என்று எண்ணினோம். பிறகு அவருடைய இறப்புக்காக வேண்டினோம். நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். உங்கள் ஆட்சியை பற்றி உங்களுக்கே தெரியும். நீங்கள் இறந்துவிட்டால் அடுத்து ஆளப்போகும் உங்கள் மகன் உங்களைக் காட்டிலும் கொடியவனாக இருப்பான் என்பது உறுதி. அதனால்தான் நான் உயிரோடு இருக்கும் வரை நீங்கள் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்றாள்.